இதை வச்சு 40 பேரை கொன்னுட்டான், விஜயும் கைது பண்ணு, சிஎம்மையும் கைது பண்ணு அப்படின்னு எடப்பாடியார் ஆடி இருக்கலாமா? எவ்வளவு இன்னைக்கு இதை விட அது கரூர், இன்னும் சொல்ல போனா கொங்கு பெல்ட் எடப்பாடியாரோட ஏரியா, அவருடைய கோட்டை. அரசியல் படுத்தப்படாத தற்கொலை தலைவனின் கூட்டம்ன்றதுல நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் சார். மீடியா மேல பழி போடுங்க, ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு வந்தவங்க காரை அடிச்சு கொடுக்குறீங்க, அவங்க மேல பழி போடுங்க. vijay மேல ஒரு பழி சொல்லுங்கன்ற. பிரசிடென்ட் ட்வீட் போடுறாங்க, பிரதமர் ட்வீட் போடுறாங்க, அமித்ஷா ட்வீட், உள்துறை அமைச்சர் ட்வீட் போடுறாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் ட்வீட் போடுறாரு. சார், இந்தியாவிலே இவ்வளவு அந்த கட்சியில இருக்க முட்டாப்பையில பூரா தான் இருக்கானுங்க. We stand with Vijay. நீ போய் எடுத்து பாருங்க, இருப்பான். அந்த ஆதரவு போட்டிருப்பான்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியும், போட்டு டெலிட் பண்ணிருப்பான். விஷயம் என்னன்னா, நீ இந்த இடத்துல 10,000 பேர் தான் கூட போறேன்னு பெர்மிஷன் வாங்கினா, நீ வரும்போதே கையை கையை காமிச்சு இருக்கவன பூரா இங்க வர வச்சேன்னா, நான் என்ன சொல்றேன்னா, vijay இனிமே ஊருக்குள்ளே வர விடாது, அடிச்சு வெளில அனுப்புங்க. அந்த சொன்ன டைம்குள்ள வரலையா வெளில அனுப்புங்க அவனை. ஆம்புலன்ஸை போட்டு அடிச்சு ரோட்ல கார் நின்றுட்டு போலீஸ் போய் சண்டை போட போறான். போலீஸ் வெளுத்து அனுப்பிச்சு. அவன் யாருன்னா தாவேக்காவுடைய சேலத்துல ஒரு மாவட்ட பொறுப்பாளர். அவன் 2 வயசு பிள்ளை வாயை உடைச்சு சாகடிச்சிருக்காங்க சார். அந்த குழந்தையோட போட்டோ வச்சிருக்காங்க, நெத்தியில தவெக கொடி, வாயை சுத்தி தவெக கொடி. எங்க மைக்கு கிடைச்சாலும் திமுக தான் சார் அடிக்கிறாரு. தூக்கிட்டு போய் வெளு வெளு வெளுக்கலாம், வெளுக்கலாமா இல்லையா? இதுதானே சார் சாக்கு அவங்களுக்கு.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி இருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அரசியல் மயப்படுத்தாத தற்குறிகள் கூட்டத்தினாலதான் இந்த விபத்து அப்படின்றது பரவலான கமெண்ட் இருக்கு. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி 41 நபர்கள் இறப்புவதற்கு இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அரசியல் மயப்படுத்தாத அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப முன் வச்சாங்க. அவங்க யார் சொன்னாங்க அப்படின்றத தாண்டி அந்த அரசியல் மயப்படுத்தாத தொண்டர்கள், ரசிகர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப நடந்த சம்பவத்துக்கும் இதுக்கும் என்ன காரணம், அதை தொடர்படுத்தலாம்.
இதுல நான் சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் சார். அரசியல் மயப்படுத்தாத, அரசியல் படுத்தப்படாத ஒரு தற்குறி தொண்டர்களை கொண்ட கூட்டம் நீங்க சொல்றீங்க, அதுல ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். அரசியல் மயப்படுத்தப்படாத, அரசியல் படுத்தப்படாத தற்குறி தலைவனின் கூட்டம்ன்றதுல நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் சார். இதுல வந்து vijay அவர்களுக்கு வந்து அதாவது ஆசை இருக்கு சிஎம் ஆகணும் சார். நீ ஆசை இருக்கு அப்படின்றதுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணலாமா அப்படின்னா அது தப்புன்னு அவருக்கு யாராவது சொல்லுங்க சார். நான் சிஎம் ஆகிறதுக்கு எவன் செத்தாலும் பரவாயில்லன்னா அது எப்படி சார் இருக்கு? இப்போ
40 பேர் நபருக்கு நிச்சயமா அவர் இந்த சம்பவம் நடக்கணும்னோ அல்லது இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் நம்ம இப்படி நடந்துக்கிட்டான்றது தெரிஞ்சோ அவர் நடந்துக்க மாட்டார்ன்றதை நான் நம்புறேன்.
சார் 5 பேர் இறந்தாங்க சார் முதல் மாநாட்டில். ஏதாவது சொன்னாரா உங்களுக்கு தெரியுமா? ரெண்டாவது மாநாட்டில் 3 பேர் இறந்தாங்க சார். ஏதாவது சொன்னாரா? ஏதாவது கொடுத்தாரா? வச்சாரா? பண்ணாங்களா?
இந்த vijay கூடிய கூட்டம் அப்படின்றது விஜயை பார்க்கணும் அப்படின்ற கூட்டம் தான். விஜயை பார்க்க முடியலன்ற நிலை வரும்போது தான் தள்ளு முள்ளு முன்னாடி வரணும். அவரை நான் எனக்கு தெரியல, இவ்வளவு நேரம் இருந்தேன், காலையில 8 மணில இருந்தேன், 10 மணில இருந்து இருந்தேன், என்னால பார்க்க முடியலன்ற ஒரு ஏக்கத்தினாலதான் அவங்க அந்த முன்னாடி வராங்க. சோ அப்ப vijay மேல மட்டும்தான் தவறு அப்படிங்கிறத தாண்டி 8 மணியில இருந்து அங்க கூட்டத்தை கூடுவதற்காக காவல்துறை ஏன் அனுமதிச்சது? 3 to 10 timing கொடுத்துறீங்க, ஏன் அனுமதிச்சதுன்ற ஒரு கேள்வி வருது. திமுக அரசு காவல்துறை மேல இருக்க குற்றச்சாட்டுகளை நீங்க என்ன பதில் சொல்றீங்க
இப்போ காவல்துறை இவ்வளவு தூரம் பார்த்து, அதாவது அவங்க இத்தனை பேரை போட்டு இத்தனை பேரை வந்து பார்த்து இப்பவே நீங்க இப்படி சொல்லியிருந்தீங்கன்னா, ஒருவேளை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க சொல்ற மாதிரி அடிச்சு ஒருத்தர் வீட்டுக்கு அனுப்பியிருந்தாங்கன்னு வைங்களேன், அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க?
சார்? வேலுச்சாமிபுரத்துல அந்த கொடுத்ததே தப்புன்றாங்க சார். அந்த இடத்துல எதுக்கு நீங்க கொடுத்தீங்கன்ற கேள்வி வர்றாங்க சார்.
சார் கேட்டதே அங்க தானே, நீங்க கேட்டதே அங்க தானே சார்.
அவங்க இதுக்கு முன்னாடி 2 கேட்டாங்களே, அது நீங்க கொடுக்கலையே, அது ஏன் கொடுக்கல?
நீங்க ரவுண்ட் நீங்க சார் அது இதோட சின்ன சின்ன இடம் தானே சார்.
அது சின்ன இடம் கொடுக்கல, இப்ப இதையும் கொடுக்காதீங்க, வேற இடம் கொடுங்க.
சார் நீ இப்போ ஏதாவது ஒன்று கொடுக்கலனாலும் கொடுக்கலன்னு சண்டைக்குள்ள வரீங்க சார். நீங்க போன தடவை
இந்த இடத்த காவல்துறை தான் ரெக்கமெண்ட் பண்ணுச்சுன்ற ஒரு தகவலும் இருக்கு. உண்மையா என்ன நடந்துச்சு?
சார் அவங்க சார் 2 இடம் கேட்குறாங்க சார். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க உழவர் சந்தை திடல் கேட்குறாங்க, ரைட்டுங்களா? ரவுண்டானா கேட்குறாங்க, உழவர் சந்தை திடல் ரவுண்டானா கேட்குறாங்க. அந்த அந்த கரூர் மாவட்டத்தினுடைய, அப்படி இல்லைன்னா சொல்லணும்னு சொல்ல போனா கரூரினுடைய எம்பி சொல்றாங்க அந்த 2 இடம் சின்ன இடம்ன்றாங்க. நீங்கள் நானே யார் சார்? நமக்கு அந்த ஊருக்கு 2 தடவை போயிருப்போம், வந்திருப்போம், போற வழியில பார்த்துருப்போம். அந்த ஊரினுடைய எம்பி, சிட்டிங் எம்பி சொல்றாங்க அந்த இடமே சின்ன இடங்க, அந்த இடத்துல திடல் 60,000 பேர் உட்கார முடியுமா? அவங்க கேட்ட ரெக்வஸ்ட்ல இந்த 2 தானே சார் இருக்கு. அதை விட வெளிச்சாபுரத்துல அங்க அதாவது இன்னொரு இடம் சொல்றாங்க, அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒன் வே தான், ஒரே ரூட், ஒரு ரோடு தான். இது அட்லீஸ்ட் டபுள் ரோடு.
டபுள் ரோடு கூட சிங்கிள் ரோடு.
ஆமா, அட்லீஸ்ட் டபுள் ரோடு. இதுதான் நீங்க கேட்டதுக்கு உங்களுக்கு கூடுற கூட்டத்துக்கு தான் பெஸ்ட்ன்றது நல்ல சஜஷன் சார். அதை எடுத்துட்டு வந்திருக்காங்க சார். அது முடியாதுன்னா முடியாது நீங்க சொல்லிருக்க வேண்டியதுதானே. நீங்க இப்ப கரூர் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பார்த்துட்டா போச்சு சார். இப்ப இந்த இடத்துல நீங்க ஏதோ ஒரு இடம் கேட்கறீங்கன்னு வைங்களேன், ஒரு லட்சம் பேர் நிக்கிற இடம்னாலும் ஒண்ணு கேட்கறீங்க, கொடுக்கலன்னு வைங்களேன், இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் கரூர், அதுக்கடுத்து இல்லைன்னா கரூர் இல்லைன்னா இல்லாம போயிட போகுது. எத்தனை மாவட்டங்கள்ல எத்தனை ஊர் சார் இல்லாம இருக்கு?
பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, காவல்துறையினுடைய பாதுகாப்பு செயல்னு சொல்லி இப்போ ஆளுங்கட்சிக்கு தானே பிரச்சனை வருது. இப்ப நீங்க பிரிகாஷனா நீங்க தானே பார்க்கணும். ஏற்கனவே எத்தனை பேர் இறந்தாங்கன்றீங்க, அப்ப காவல்துறை தானே என்ன நடக்கும், அடுத்து பெரிய அசம்பாவிதம் நடந்தா என்னன்றது எச்சரிக்கை உணர்வு காவல்துறைக்கு தான் இருந்திருக்கணும் இல்லையா? இவங்க புது கட்சி தொடங்குறாங்க, இவங்களுக்கு அந்த டீம் இல்ல, ஆர்கனைஸ்டு இல்ல, அரசியல் மையப்படுத்தாத தொண்டர்கள் சொல்லும்போது கூடுதல் பொறுப்புன்றது யாருக்கு இருக்கு?
அப்ப சொல்றதை கேட்க இல்ல சார், சொல்றதை கேட்கணுங்க சார்.
காவல்துறை எல்லாம் சரியா செஞ்சு சார், காவல்துறை எல்லாம் சரியா செஞ்சு,
இப்ப நீங்க அதாவது கரூர்ல ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்றதான்
TVK மட்டும் தப்பு பண்ணிது, vijay மட்டும் தப்பு பண்ணாருன்னா நீங்க சொல்றது கரெக்ட். காவல்துறை மேல இருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கான பதில் என்னன்றது ஒரு விளக்கமே வரலையே.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப காவல்துறை தவறு, ஆளுங்கட்சி தவறுன்னு வைங்க, vijay சைடில் உள்ள தவறுகள் ஏன் பேச மாட்டீங்கன்ற சார். ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்றதுனா உங்களோட ஃபர்ஸ்ட் படிச்சிருக்கீங்கல்ல, நீங்க லயோலால போய் படிச்சிருந்திருக்கீங்க. ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்னு உங்களோட அப்புறம் ஷட்டர் தூக்கி கை காமிச்சிட்டே இருந்தீங்கன்னா அது என்ன அர்த்தம்? அது ரோட் ஷோ இல்லாமல் அது வேற என்னது? அது அதெல்லாம் தப்பா இல்லை சார். நீ ஒண்ணும் இல்லை சார், நாமக்கல்ல இருந்து அவர் வரும்போது நாமக்கல்ல அவர் பின்னாடி ஒரு 10,000 பேர் வரான் சார். அப்ப அதுக்கு என்ன கணக்கு? கரூர்ல நீங்க 10,000 பேர், கரூர்ல மதிய அழகுன்னு சொல்லி இந்த கரூர் மேற்கு அந்த மேற்குன்னு ஒரு பொறுப்பாளர் போட்டிருக்காங்க. அவரை நேற்று அவர் மேல கேஸை போட்டிருக்காங்க, விடுங்க.
நீங்க அவங்க பேசிட்டு இருக்காங்க, ஒரு அம்மா சொல்றாங்க, இந்த இடத்த ஓகே பண்றது விஜய்க்கு இந்த ஊர் என்னன்னு தெரியாது, இந்த ஊர்ல வெளிச்சம் போறேன்னு ஒரு ஊர் இருக்கானே தெரியாது. ஆனா இது இந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தர் ஊர் பொறுப்பாளர் ஒருத்தர் இருக்கான்ல, கரூருடைய பொறுப்பாளர், அவனுக்கு அறிவு வேண்டாம் அந்த இடத்துல இவ்வளவு பேர் கூட்ட முடியாதுன்னு சொல்றதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ரைட்டுங்களா? விஷயம் என்னன்னா, நீ இந்த இடத்துல 10,000 பேர் தான் கூட போறேன்னு பெர்மிஷன் வாங்கினா, நீ வரும்போதே கையை கையை காமிச்சு இருக்கவன பூரா இங்க வர வச்சேன்னா, நாமக்கல்ல இருந்து பைக்ல கீழே வந்து ஒரு டயருக்குள்ள போறான் சார்.
இந்த நடந்த குளறுபடிக்கு என்ன காரணம்னா, விஜய பார்க்கலன்னா அவங்க முண்டி அடிச்சு முன்னாடி வர்றாங்க.
இல்ல ரோட் ஷோ அவர் பண்ணது தப்பு இல்ல சார், இல்ல சார் பாக்குறது சார்.
நீங்க வரும்போதே கையாட்டிட்டு வரீங்கன்னா அது ஆட்டம் வந்திருந்தாருன்னா ரொம்ப கஷ்டம், இன்னும் கூட்டம் இப்ப கட்டுக்கடங்காம இருக்கு.
நான் என்ன சொல்றேன், நீ ஒரு நிமிஷம், நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் மேல பழிய போடுங்க, செத்த ரசிகர்கள் குடும்பத்து மேல பழிய போடலாம், ஆளுங்கட்சி மேல பழிய போடலாம், இன்னும் சொன்னோம்னா எதிர்கட்சி மேலேயே பழிய போடுங்க, மீடியா மேல பழிய போடுங்க, ஆம்புலன்ஸ் பாவம் ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு வந்தவங்க கார் அடிச்சு கொடுக்குறீங்க, அவங்க மேல பழிய போடுங்க, vijay மேல ஒரு பழி சொல்லுங்கன்ற. நான் என்ன சொல்றேன், உங்கள்கிட்ட ரெக்வஸ்டா கேட்கறேன் சார், இதுல vijay பண்ண தப்பு ஒண்ணு சொல்லுங்க. We stand with விஜய்னு கேவலமா வைக்கமே இல்லாம போறானே சார். அந்த அளவுக்கு செத்தா போயிட்டான் ஸ்டாண்ட் வித் vijay. 50 பேர் செத்துருக்கான் சார், 41 பேர் செத்துருக்கான். இன்னைக்கு காலையில ஒரு அம்மாவோட சேர்த்து 41 பேர் செத்துருக்கான். அந்த ஆள் நின்று பார்த்துட்டு பேசிட்டு கூட போக மாட்டான். யா சார், ஒருத்தன் செத்தாலே, அதான் சொல்றேன்ல, அல்லு அர்ஜுன் ஒருத்தன் செத்தான், ஒருத்தி செத்தாங்க, அதுக்கே தூக்கிட்டு போயிட்டாங்க.
அல்லு அர்ஜுனுக்கும் ஆளுங்கட்சிக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் அந்த மாநிலத்து கட்சிக்கும் ஆகாது.
நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல 8:45 இல்ல சார், இல்ல எதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
அதுவும் ஒரு நோக்கமா பாக்கணும்ல
ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க சார். அது வேற சார். நான் என்ன சொல்றேன்னா, அந்த மாநிலத்துக்கு ஆகுதோ ஆகல, இப்ப இந்த மாநிலத்துக்கு என்ன TVK vijay என்ன சொந்தக்காரர் அவரு சார்? எங்க மைக்கு கிடைச்சாலும் திமுக தானே சார் அடிக்கிறாரு. தூக்கிட்டு போய் வச்சு வெளு வெளு வெளுக்கலாம், வெளுக்கலாமா இல்லையா? இதுதானே சார் சாக்கு அவங்களுக்கு. ஆனா எவ்வளவு நியாயமா நடந்துக்கிறாங்க. அப்புறம் நீங்க இன்னும் திமுக மேலேயே பழி சார், நீங்க பழிய போடுங்க. நான் என்ன சொல்றேன் சார், ஒரு ஜெனியூனா உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி இது, எல்லாரும் மேலேயும் பழி போடுங்க. நீங்களும் மொழி கொஞ்சம் ஏத்துக்கோ, நானும் கொஞ்சம் ஏத்துக்கிறேன், ரைட்டா? அவரை பத்தி தப்பா பேசுறோன்னு vijay மேல ஒரு பழி சொல்லுங்கன்றேன் சார். 8:45க்கு காலையில நாமக்கல் நிக்க வேண்டியவர் இங்க ட்ரெயின் இங்க பிளைட் ஏறாருன்னா அதை விட கேவலம் வேற என்ன சார்? அவர் என்ன வேலை இருந்து முந்தின நாள் ஷூட்டிங்ல இருந்து வந்தாரா? இல்ல அவர் குடும்பத்துல வேற ஏதாவது பிரச்சனைனா அதை அட்டன் பண்ண போறாரு, யார் இருக்கு அவருக்கு அதை அட்டன் பண்ண போறாங்க? வேற என்ன வேலை இருந்திருக்கணும் அவருக்கு?
சார். ஒருவேளை அவர் லேட்டா வர்றாரு சார், இல்ல தனி மனித அது அவருடைய பர்சனல் சார்.
குடி சார், குடி சார், வேற என்ன சார்? ஏன் சார் தனி இதுல சார் தனி ஏன் சார் பர்சனலா 50 40 அப்ப 41 பேர் இறந்துருக்கா, அது யார் பர்சனல் சார்?
சார் அவர் பர்சனல், அவர் என்ன பண்ணாருன்றது அப்புறம் அவங்க கேட்பாங்க, நீ ஊத்தி குடு, கமெண்ட்ல வந்து கேட்பான், நீ ஊத்தி குடுத்தியான்னு கேட்பான். அது நமக்கு தேவையில்லாத சார்.
40 சார் ஊத்தி கொடுக்கறதுல தப்பு கிடையாது சார். ஊத்தி கொடுத்து நீ வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டா வரணும்ல சார்.
நான் சொல்றேன், நான் என்னன்னா சார், இப்போ டைமிங் வந்து லேட் ஆகுது.
நான் சும்மா சப்ஸ்டான்ஷியல்
அவர் லேட்டா போனதை நான் நியாயப்படுத்தல. லேட்டா போறாருன்னா
சார், நீங்க நியாயம் தப்பு சொல்லுங்க, நீங்க நியாயப்படுத்த வேணாம், அது தப்புன்னு சொல்லுங்க சார்.
இல்ல, அது எனக்கு தேவையில்லை. நான் TVK காரன் கிடையாது.
சார் நீங்க டிவிக்கு செத்தவன் எங்க பொதுவா, அதாவது வலியவன் பொதுவா ஒன்னே ஒன்று சொல்றேங்க, அதாவது வலியவர்கள் யாரு அப்படின்னா ஒரு கஷ்டம் ஒருத்தன் பட்டுக்கிட்டு இருக்கான்னா அவன் கூட இருந்தாதான் நீ வந்து வலிமை மிக்கவன்.
நான் என்ன சொல்றேன்னா சார், அது உண்மை. நான் என்ன சொல்றேன்னா
நீ அதை விட்டுட்டு செத்துருக்கான் 41 பேரு, நீ பார்க்காம முதுகு காமிச்சு நீ பாட்டுக்கு போற, விறு விறு விறுன்னு நீ பாட்டுக்கு போற.
சார், அந்த நேரத்துல வந்திருந்தா நிலைமை என்னவா மாறுன்றது தெரியும்.
விஷயம் என்னன்னா செத்தவனுக்கு என்ன ஒண்ணு ஆயிருக்கா சார்?
கோபமா இருப்பாங்க மக்கள். மக்கள் கோவமா இருப்பான் சார்.
சார் எதிர்கட்சி தலைவர் இருக்கான், ஆளுங்கட்சி. நீங்க இவ்வளவு தூரம் சார் கொதிச்சு சார் சார் கொதிச்சு எழுற திமுக காரனே அங்க இருக்கிறான்.
எதிர்கட்சிக்காரங்க 4 பேரை வச்சு ஏதாவது பண்ணா என்ன சார் பண்ண? செருப்பு வீசிருக்காங்க சார், கூட்டத்துல செருப்பு வீசிருக்கான். அங்க இருந்தவெல்லாம் தொண்டை சார்.
திமுகவினுடைய எல்லா அமைச்சர்களும், திமுகவினுடைய எல்லா எம்எல்ஏக்களும், திமுகவினுடைய தலைவர் ஆளும் சிஎம் அங்க இருக்கிறாரு.
TVK கார தொண்டர்கள் வந்திருந்தாங்கன்னா அவன் உயிரோட போயிருக்க முடியுமா?
TVK சார் vijay வர வேணாம் சார், vijay வர வேணாம்.
அவன் உயிரோட போயிருக்க முடியுமா?
அந்த மாவட்ட பொறுப்பாளர் எவனும் இல்லையா சார்?
அவன் உயிரோட போயிருக்க முடியுமா சார்?
திமுக காரர் இருக்காங்க சார் உள்ள. நீங்க அவங்கள தான் தப்பு சொல்றீங்க, நீங்க அவங்கள தான் தப்பு சொல்றீங்க
சார் அதைத்தான் சொல்றேன். TVK உதவிக்கு வந்திருந்தா அவங்கள நீங்க அடிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைச்சு அவன் உயிருக்கு ஆபத்து வந்திருக்குமா வந்திருக்காதா?
சார். நீங்க திமுக மொத்த அரசாங்கத்தினுடைய சீர்கேடு தானே சொல்றீங்க. அப்ப அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அங்க இருக்காங்களே, அது இல்லாம அரசாங்கத்தை சார்ந்த ஆளுங்கட்சி அங்க இருக்கே சார். naam tamilar கட்சி இருக்காங்க சார், விஜயகாந்த் கட்சியில அங்க இருக்காங்க சார்.
எப்படி சார் 10 நிமிஷத்துல? ஆமா, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வர்றாரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கு சார், பள்ளிக்கல்வித்துறை செந்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வர்றாரு, சிஎம் நைட்டோட நைட்டா கிளம்பி காலைல வர்றாரு.
அவர் கரூர்கார் சார், அவர் கரூர்கார் சார், அவருக்கு தெரியாத வழி. ஆமா, ஒரு மணி நேரத்துல அவர் வராரு, 10 நிமிஷத்துல அவர் வரல சார். சார் இது இந்தியாவிலே சார், இந்தியாவிலே நடக்க.
கள்ளச்சாராயத்துல செத்ததுக்கு அப்புறம் அடுத்து 10 லட்சம் ரூபாய் வாங்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த TVK மாநாட்டுல செத்தவங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கேள்விகளுக்கு பதில் வரும் வேணுங்களா?
நீங்க கேள்விகளை நான் பதில் சொல்றேன் சார். நீங்க கேள்வி கேளுங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா இது ஒரு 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 மிகப்பெரிய தப்பு, அவங்களாம் வந்தது தப்புன்றீங்க. நீங்க vijay வராதனால அவன் வந்து இப்ப vijay இப்ப 2 நாள் கழிச்சு இப்ப அவர் போனாருன்னா என்ன சொல்லுவீங்க நீங்க? 2 நாள் கழிச்சு இப்ப அவர் போனாருன்னு என்ன சொல்லுவீங்க சார்? சிம்பிள் சார், கரூர்காரர் அவர் செந்தில் பாலாஜி, பக்கத்துல திருச்சிக்காரர் இவர் கிளம்பி வராரு. யாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வராரு. சிஎம் அங்கிருந்து கிளம்பி எதுக்கு சார் சிஎம் கிளம்பி வராரு? இந்த இந்த சம்பவம்லாம் வெளியில 9 மணிக்கு வருது சார். பிரசிடென்ட் ட்வீட் போடுறாங்க, பிரதமர் ட்வீட் போடுறாங்க, அமித்ஷா ட்வீட், உள்துறை அமைச்சர் ட்வீட் போடுறாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் ட்வீட் போடுறாரு சார். இந்தியாவிலே இவ்வளவு கோரமான கொடூரமான ஒரு அரசியல் ஒரு என்ன சொல்றது பொதுக்கூட்டத்துக்கு, ஒரு பொதுக்கூட்டம் கூட இல்ல, ஒரு ரேலிக்காக, ஒரு சாதாரண ஒரு ஒரு ஒண்ணுமே இல்லாத கட்சியினுடைய ஒரு ரேலிக்காக 40 பேர் அனாமத்தா செத்து போனது இந்திய வரலாற்றே தான் சார் போதுறேன் சார். இந்த வருஷத்தினுடைய மிக கோரமான சம்பவம் தான். இதுக்கு இந்தியா இல்ல உலகமே ரியாக்ட் பண்ணுது. அப்போ நீங்க அது பண்ணக்கூடாது. அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சிஎம் வராம என்ன பண்ணுவாருன்றீங்க நீங்க? வீட்டுக்குள்ள வந்துக்கிறாரா?
சுத்தி இருந்தது பூரா TVK தொண்டர்கள்.
சரி
அப்படி இருக்கும்போது செருப்பு வீசுறாங்கன்னா அவன் TVK தொண்டனா? அப்ப TVK தொண்டனா இருக்கிறான்னா அவன் vijay பாக்குறதுக்கு எதுக்கு வந்திருக்கான்?
சரி, இப்ப யாரு இல்ல அது யாரு நீங்க சொல்லுங்க.
இப்ப வீசுனது யாரு
ஒரு ஒரு அனுமானத்துல சொல்லுங்க.
சார்? நீங்களே சொல்லுங்க. இப்போ TVK தொண்டரா இருக்கிறவன் ஏன் செருப்பு வீசணும்?
இல்ல ஒரு அனுமானம். சரி சரி சரி, நான் சொல்றேன் இன்னொன்னு, நான் அதுக்கு ஒரு பதில் சொல்றேன்.
vijay பாக்குறதுக்காக இருக்கிற
vijayக்கு எவன் தான் எதிரி இல்லை சொல்லுங்க? எவன் தான் எதிரி இல்லை? அஜித் ஃபேன்ஸ் பூரா எதிரி. ஒரு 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 கணக்குல ஆரம்பிக்கிறேன். ரஜினி ஃபேன்ஸ் பூரா எதிரி, ரைட்டுங்களா? சூர்யா ஃபேன்ஸ் பூரா எதிரி. இது சினிமால இருங்க, முடிச்சுட்டு வரேன் வரேன் வரேன்.
vijay படம் ஒண்ணும் ரிலீஸ் ஆகல சார். vijay அரசியலுக்கு
சினிமா பூரா எதிரி. naam tamilar கட்சிக்காரன் பூரா இப்போ செருப்பு சாணில முக்கிய அடிச்சுக்கிட்டு இருக்கான் ஒரு சைட்ல.
ஒரு வார்த்தை தப்பா seeman பேசல இந்த விஷயத்துல.
இருங்க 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 சார், இருங்க சார், இருங்க சார். அடிச்சுக்கிட்டு இருக்காரு, அடிச்சுக்கிட்டு இருக்கான். திமுக காரன் பூரா அடிச்சுக்கிட்டு இருக்கான் ஒரு சைட்ல. அண்ணா திமுக அவர் நேற்று மேலே ஏறி மைக்ல அடிக்கிறாப்புல. எவன் தான் vijayக்கு எதிரி இல்லை? எவனை சொல்லுவீங்க நீங்க? ஊர்ல இருக்கிறவனை பூரா எதிரியா வச்சுக்கிட்டு உன் மேல செருப்பை வீச மாட்டான். அன்னைக்கு போகும்போது புடலை தட்டி அனுப்புறானுங்க. அன்னைக்கு திருச்சி இதுக்கு முன்னாடி நாகப்பட்டினத்துல எதிரே கூடும்போது புடலை தட்டி அவரை டப்புன்னு அடிச்சுட்டு அனுப்புறாங்க. அப்படித்தான் பண்ணுவாங்க சார். நீ எல்லா எதிரி ஆக்கி வச்சிருந்தேன்னா நீ இப்போ உனக்கு ஒண்ணும் இல்லை சார், பாதுகாப்பு. சரி, இன்னொன்னு கேட்கறேன், செருப்பு தூக்கி எரிஞ்சவன் கண்டிப்பா திமுக காரன் சார் தாவேக்காரன் இருக்க மாட்டான்னு எப்படி சொல்றீங்க? எப்படி நீங்க அது எப்படி தைரியமா நீங்க எப்படி சொல்றீங்க? நான் என்ன நினைக்கிறேன்னா, கீழே எவனா ஒருத்தன் ஒழுங்கா நீ இப்படி பார்த்து எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திக்கிட்டே வச்சுட்டு சார், அப்படி செத்து செத்து உழுந்துக்கிட்டு இருக்காங்க சார். செத்தவன் எவனோ செத்து உளுந்தவன் அப்பந்தூக்கி எரிஞ்சிருந்தானா? ஏன் சார் எரிய மாட்டான் சார்? காண்டா நீங்க தானே இப்ப சொன்னீங்க, அவர் ஒரு ரோல் வரும்போது அவர் யாராவது அடிச்சுட்டாங்க வச்சுட்டாங்கன்னா அதனால பயந்து போய் வராம இருக்காருன்னு சொல்றீங்கல்ல. அந்த கோவத்துல எவனா ஒருத்தன் அங்கிருந்து தூக்கி எரிஞ்சிருந்தானா? இதெல்லாம் சும்மா நீங்களா அப்படிதான் என்ன சொல்றாங்க, ஆம்புலன்ஸ் எல்லாம் வருது, சும்மா சும்மா ஆம்புலன்ஸ் வருது. இது வந்து நான் சொல்றேன் சார், அப்பாற்பட்டு நம்ம மனசாட்சிப்படி பேசுவோம் சார். நான் சொல்றது இது ஒரு மிகப்பெரிய தவறு. ஆம்புலன்ஸ் வருது சும்மா சும்மா வந்துட்டு போகுதுன்ற அந்த ஒரு நோஷனை கிரியேட் பண்ணக்கூடாது. அதை ஜென்ரலைஸ் பண்ணி நார்மலைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஆம்புலன்ஸ் இல்ல இல்ல கூட்டத்துக்கு போனா என் கண்ணாடியை உடைக்கிறான், ஆம்புலன்ஸ்காரன் சட்டையை பிடிச்சி கிழிக்கிறான் சார். ஒருத்தன் ஆம்புலன்ஸ் டிரைவர் அப்படி சட்டையை பிடிச்சி கீழே இறக்குறான். நாளைக்கு அதுக்கு பயந்து போய் ஆம்புலன்ஸ்காரன் உள்ள வராம போய் உள்ள 4 பேர் செத்து போயிட்டானா எவன் பொறுப்பு?
வேலுசாமிபுரத்துல பாயிண்ட்
அதனால ஒரு ஆம்புலன்ஸ்காரன் ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். இது வந்து இல்ல இது முடிச்சிடுறேன், இது நீங்க கொடுங்க சார்.
இல்ல, நான் இதுக்கு ஒரு சொல்லிடுறேன். வேலுசாமிபுரத்துல ஒரு பாயிண்ட்,
நான் என்ன சொல்றேன் சார், ஒரு எச்சரிக்கையா விடுறேன் சார். அதாவது vijay இல்ல, இந்த 41 பேர் உயிர் திருப்பி வரப்போறது இல்ல. நாளைக்கு எந்த கூட்டத்தினாலும் எந்த கூட்டத்திலையும் இருக்கட்டும், அது எப்படிப்பட்ட கூட்டமா இருக்கட்டும், சின்ன கூட்டமோ பெரிய கூட்டமோ, ஆம்புலன்ஸ் உள்ள வரக்கூடாது, அவங்க ஒரு நோக்கத்தோட தான் உள்ள வராங்கன்றது ஒரு பெரிய நோஷனை செட் பண்ணாதீங்க. நாளை பின்ன எவனாவது ஏதாவது உண்மையிலே செத்து கிடந்த ஆம்புலன்ஸ்காரன் வரமாட்டான், இல்ல உள்ள போனா அடிப்பாங்கன்னு பயந்து நின்னுட்டானோ, அது நமக்கு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும். அதனால அந்த மாதிரிலாம் இவனுக்கு சொல்லுவானுங்க. இன்னைக்கு vijay மேல we stand with விஜய்னு போறாங்க சார். இதை விட கேவலமான, அதாவது தற்கூரி கூட்டம்னா வடிஞ்செடு கடைஞ்செடுத்து தற்கொலை கூட்டமா இருக்காங்க சார். இவங்க எதுக்கு we stand with Vijay? அதுல என்ன இருக்கணும்? We stand with Vijay. இப்ப என்ன நடந்து போச்சு? நீங்க we stand with Vijay அவரை கொண்டுட்டாங்க இல்ல சார், அவரை
யாரோ ஒரு ரசிகன் போட்டாங்கிறதுக்காக மொத்த ரசிகர் கூட்டத்தை நீங்க அப்படி பேசுறது எப்படி
சார் 15,000 பேர் இன்னைக்கு 1 லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கு சார் we stand with விஜய்க்கு. அந்த கட்சியில இருக்க முட்டாப்பையில பூரா தான் இருக்கானுங்க. We stand with Vijay நீ போய் எடுத்து பாருங்க இருப்பான். அந்த ஆதரவு போட்டிருப்பான்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியும், போட்டு டெலிட் பண்ணிருப்பான். விஷயம் என்ன sir, simple. We stand with விஜய்னு போடுற இவனுங்களுடைய, அதாவது என்ன நீங்க எந்த அளவுக்கு யூஸ் பண்ண, விஜய்க்கு ஏதாவது நடந்திருக்கா? விஜய்னால தானே இங்க 41 பேர் செத்துருக்கான். அப்போ நீ vijay கூட நிக்கிற அப்படின்னா அந்த 41 பேர் கூட எவன் நிப்பான்? எவன் நிப்பான்? இது ஒரு பேசிக், ஒரு 10வது 15வது படிக்கிற பசங்களுக்குள்ள எம்பத்தி சார், இது சிம்பத்தி. அங்க நடந்த எல்லா விஷயத்திலையுமே எங்கடா திமுக கவர்மெண்ட் மேல எதையாவது சொல்லலாமா, இல்ல naam tamilar கட்சிக்காரன் மேல எதையாவது சொல்லலாமா, இல்ல தேமுதிக காரன் மேல எதையாவது சொல்லலாமா, இல்ல எடப்பாடியார் மேல எதையாவது சொல்லலாமா, vijay மேல எதையாவது சொல்லி vijay எப்படி காப்பாத்திரணும், இந்த நோக்கத்துல தான் இருக்கிற முறை இருக்கான் ட்விட்டர்ல சார்.
சார்? கட்டுக்கடங்காத கூட்டம் எங்க போனாலும். இப்போ அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? இப்ப அதை நிறுத்துறதுக்கான நோக்கம் அப்படிங்கிறது நிறைவேறுச்சுன்றதை எடுத்துக்கலாமா?
சார் லைட்டை போட்டு போட்டு அணைக்கிறார் சார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், எல்லாரும் சொல்லிட்டான், நான் சொல்லி ஒன்றும் ஆகுறது இல்லை. அதாவது ஒரு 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 தற்கூரின்றதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தா எனக்கு சொல்லி கொடுங்க, அதை நான் சொல்லி பழகுறேன். ஏன்னா சொல்லி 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 போர் அடிச்சிருச்சு சார். இந்த vijay ஒன்னுத்துக்கும் ஆக மாட்டாருன்னு கிட்டத்தட்ட 2-3 வருஷமா நான் வாதாடிட்டு இருக்கேன். ரைட்டுங்களா? 2023ல இருந்து இன்னைக்கு நம்ம ரெண்டரை வருஷத்துல உட்காந்துருக்கோம் சார். ஒரு 10 விசாக்கு வர மாட்டாருன்னு பேசிட்டு இருக்கோம் நான் தான். எவனுக்கு வேணாலும் தெரியும், vijay ஃபேன் ஒருத்தரும் கூப்பிட்டு பாருங்க, என் பேர் அங்கங்க மனசுல வச்சிருப்பான், என்னை எங்க பார்த்தாலும் அடிக்க அலையிறானுங்க. எதுக்கு சொல்றேன்னா, நீ அதுக்கு தகுதியும் தரமும் உனக்கு இருந்ததுன்னா உன்னைய பத்தி பேசுறதுக்கு எனக்கு மனசு வராது ஆட்டோமேட்டிக்கா. நீ அந்த மாதிரி எந்த இடத்துல, நீ எந்த இடத்துல ஒரு இடத்துல சார் vijay ஒழுங்கா வந்தவன் ஒழுங்கா போங்க, அமைதியா இருங்க, கத்தாதீங்க, அங்க எதுக்கு ஏறுங்க இறங்கு, நான் அது வரைக்கும் பேச மாட்டேன், நீ இறங்குற வரைக்கும் நான் பேச மாட்டேன்டா, இறங்குடா. இங்க அங்க அங்க நான் மரத்துல தூக்கிட்டு இருக்கேன்டா, அறிவு இல்லையோட குரங்கா நீ, இறங்குடா. ஏன்னா உன்னை நான் ஓட்டு போறதுக்கு வர வச்சேன், நீ எதுக்கு நீ அங்க மேல ஏறி நின்று இருக்க? பார்த்து கீழே கீழே விழுந்து செத்தனா அது ஏன் மேல தான் வரும். பேசியிருக்காரா? அங்க இருந்து பின்னாடியே வராங்க, பைக்கில் அப்படியே விழுகுறாங்க சார். ஒரு நிமிஷம் அப்படி எட்டி பாக்குறாப்ல, உட்காந்துக்கிறாப்ல இருக்கு சார், எட்டி பாக்குறாங்க, உட்காந்துக்கிறாப்ல.
முன்னாடி வீல விழுந்த வீடியோ எல்லாம் இருக்கு.
அப்படியே அவங்க குதிக்கிறாங்க, லைட்டா போட்டா குதிக்கிறாங்க. இவரு லைட்டா போட்டு போட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. ஏண்டா கொஞ்சமாவது அறிவு இருக்கணும், ஒரு கட்சிடா இது. மக்களுக்கு என்ன நல்லது பண்ணணும் வைக்கணும். இவங்களுக்கு ஒரு இன்னொன்னு ஒரு உளவியல் ரீதியா ஒண்ணு vijay வந்து தேவையில்லாம இவங்க மனசுல விதைச்சிட்டாரு சார். நம்பர் 1 பெருசு, நாங்க தான் இருக்கிறதுலே மாஸ், ஒர மாஸ், இதுதான் வேற லெவல் மெர்சல், இது எல்லாத்தையும் இறக்கி ஒண்ணு நடக்குதா, அதுல யார் நம்பர் 1? vijay இதுல நம்பர் 1ல இருக்காரு, உலகத்திலே அவர் தான் பெருசா இருக்காரு. கூட்டமா நாங்க தான் பெரிய கூட்டம், இதே தான் அவங்க மைண்ட்ல ஓடுது. ஏன்டா கூட்டம் கூடுறது ஒரு ஒரு ஓகே ரெக்குவயர்மெண்ட் தான், அதாடா வாழ்க்கை, வாழ்க்கை பூரா அதானா. நீ நாமக்கல்ல இருந்து இங்க வந்து செத்துட்டு போறான் சார், உன் ஓட்டே கரூர்ல கிடையாது சார், கரூருக்கும் உனக்கு சம்பந்தமே கிடையாது. நீ விஜயை புடி ரைட்டு, நீ விஜயை பார்க்கணும் ஓகே, ஏன்னா ஏத்துக்கிறேன். கரூர்ல வந்து மிதிப்பட்டு எதுக்குடா செத்துட்டு போற, என்னடா இது? என்ன செத்ததுக்கு ஒரு ரீசன் இருக்க வேண்டாமா? 2 வயசு பிள்ளைய வாயை உடைச்சு சாகடிச்சிருக்காங்க சார். ரைட்டு, வாயை உடைச்சு 2 வயசு பிள்ளைய சாகடிச்சிருக்கான். அந்த பிள்ளையோட தாய் மாமா, அந்த குழந்தையோட தாய் மாமா விழுந்து அழுகுறான். புதைச்சிருக்காங்க அந்த குழந்தைய, விழுந்து அழுகுறான். அந்த குழந்தையோட போட்டோ வச்சிருக்காங்க, நெத்தியில தவெக கொடி, வாயை சுத்தி தவெக கொடி கட்டிட்டு அவங்க அப்பா கூட்டு போகும்போது போட்டோ எடுத்திருக்கான். அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போகும்போது வாயை சுத்தி தவெக கொடி இருக்கு, நெத்தியில தவெக கொடி இருக்கு, போட்டோ எடுத்திருக்கான். அந்த போட்டோ தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள பரவிட்டு இருக்கு. வயித்தெரிச்சலா இருக்கு. ஏண்டா எதுக்கு செத்தோடனே அந்த குழந்தைக்கு தெரியாதுடா. vijay வந்து நிக்க போறானா கொல்ல போறானா அவன் பார்க்கவே மாட்டான். அவனுக்கு இதுக்கு தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அறிவு கட்டம் இருக்கிறதே. அவங்க ஐயா அவர் தெரியாதனமா நீ சிஎம் ஆகும்னு சொல்லி வளர்த்துட்டார் சார். அதனால சிஎம் ஆயே தீர்வுன்ற வெறியில ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கான். எவன் என்ன ஆனாலும் ஒண்ணுமே கஷ்டம் கவலையும் என்னன்னே தெரியாத vijay. நான் இப்பவும் சொல்றேன், எழுதி தரேன் சார், இது நான் எழுதி கையெழுத்து போடுவேன். எவன் செத்தாலும் அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதான் உண்மை. மனம் விரும்பினேன், நொந்தினேன், நொந்தேன், என்னது நொந்தேன் வெந்தேன் என்னடா சார்? எத்தனையோ பேர் இருக்காங்க சார். ஒண்ணும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே. அஜித் அவரு கூட்ட முடியாத கூட்டமா சார்? என்ன சார் அஜித் விஜய்க்குள்ள கம்பேரிசன் நீங்க யோசிங்க, மனசுல யோசிங்க சார். இன்னைக்கு நினைச்சாருன்னா அந்த ரோட்டுக்குள்ள அவர் இறங்கி நடந்து ஊருக்குள்ள போகணும்னு நினைச்சாருன்னா அந்த ஊரே காலி பண்ணிடுவார் சார். இந்த ஊர் இந்த காலையா போய் ஒரு ஊரை காலி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி காலி பண்ற கூட்டம் அஜித் ஃபேன்ஸ். ரைட்டுங்களா? என்ன சொல்றாரு? நீ உன் பாட்டுக்கு வேலையை பாரு, இரு, நீயும் உன் குடும்பம் நல்லா இருந்தாலும் நான் சந்தோஷமா இருக்க போறேன். என் படம் வருதா, என் படத்தை வேணும்னா வந்து பாரு, பிடிச்சா வந்து பாரு, இல்லைன்னா பேசாம ஜோலியை பார்த்துட்டு போன்னு சொல்றாருல்ல. அந்த மாதிரி vijay எங்கேயாவது ஒரு இடத்துல உணர்வு பூர்வமா பேசியிருக்காரு சார். பேசினாலும் சார் இந்த இவங்களுக்கு இறங்கும் சார். குழந்தைய கூட்டு வராதன்றாங்க சார். ஒரு அம்மா நின்று நான் குழந்தைய கூட்டு போவேன், எங்க கூட்டு வராதீங்கன்னு அவர் சொல்றாருலங்க, அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாமான்னு கேட்கறான். மைக் வச்சுட்டு உங்களை போன்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்கிறாரு. கேட்கும் பொழுது நான் கூட்டு போவேன், கூட்டு போக கூடாதுங்க. இல்ல இல்ல எப்படியாவது எங்க அண்ணனை பார்த்தாகணும், ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் நான் அழுது, ஐயோ ஒன்றும் ஆகாதுங்க, நான் கண்டிப்பா எங்க அண்ணனை பார்த்துட்டு என் மகனை தாய்மாமா, மகனோட தாய்மாமா பார்த்துட்டு கூட்டு வந்துடும் அப்படிங்க. ஏன்னா கூட்டு போக கூடாதுன்னா கூட்டு போக கூடாதா? கரூர் திண்டுக்கல் மாவட்டக்காரன் எதுக்குடா கரூருக்கு வரீங்க? நாமக்கல் மாவட்டக்காரன் எதுக்கு கரூருக்கு வரீங்க? நான் மதுரை மேட்டுத்தெருல இருந்து வரேன்றா நாகப்பட்டினத்துல ஒருத்தன் நின்று, மதுரை மேட்டுத்தெரு எங்க இருக்கு, நாகப்பட்டினம் எங்க இருக்கு, உனக்கு அங்க என்னடா வேலை? விஜயை பார்க்கணும்னா எங்க வேணா இருந்தாலும் இனிமேல் ரோட்டில் தான் இருப்பான், வேற வழியே கிடையாது. அதாவது நாய் வாழை பிடிச்ச மாதிரி அரசியல்ன்றது, நீ ரோட்ல தான் இருந்தாலும் இங்க இல்லைன்னா ஏதாவது ஒரு ஊர்ல இருப்பான், எங்கேயாவது போய் பார்த்து தொலைங்கிற. இவ்வளவு கூட்டத்துல வந்து சாகணும் என்ன இருக்கு? ஒரு டிரெக்ஷன் கிடையாது, ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் கிடையாது. அந்த கூட்டத்துக்கு ஒரு கூட்டத்தை நடத்துற சார் சேலத்து
கண்டிஷன்ஸ் அவ்வளவு போடுறாங்களே சார், 20 கண்டிஷன்ஸ் 24 கண்டிஷன்ஸ் போடுறாங்களே சார், போட்டு தானே அவங்க நடத்துறாங்க.
சார் அமித்ஷா வந்தாலும் 20 கண்டிஷன் விழுதுல.
ஒரு ஒரு கூட்டம்
இவர் என்ன சார், இவர் என்ன சார், இவரு ஒரு போன வருஷம் வரைக்கும் டிக்கி டிக்கி ஆட்டிட்டு இருந்தவர் சார் இவரு. இவருக்கு கண்டிஷன் போடக்கூடாது நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன பண்ண? அமித்ஷா சார் உள்துறை அமைச்சர் உள்ள வராரு, அவர் ரோட் ஷோ பண்ணாலும் 20 கண்டிஷன் போடுறாங்க. எப்படி இவருக்கு போடக்கூடாதுன்னு நீ எப்படி என்ன பண்ண முடியும் நம்ம? இன்னைக்கு இதை விட அது கரூர், இன்னும் சொல்ல போனா கொங்கு பெல்ட், எடப்பாடி அவருடைய ஏரியா, அவருடைய கோட்டை சொல்ல போனா அப்படியான ஒரு இடத்துல சார் அதிமுக வச்சுதான் சார் அந்த இடத்தையே உருவாக்குனாங்க. செந்தில் பாலாஜின்றது இன்னைக்கு திமுக.
எதிர்கட்சிக்கே கொடுத்துருக்கோம், உங்களுக்கு என்ன அப்படின்ற.
ஆமா, அதிமுக சார் அந்த ஏரியா இதை வச்சு 40 பேரை கொன்னுட்டான், விஜயும் கைது பண்ணு, சிஎம்மையும் கைது பண்ணு அப்படின்னு எடப்பாடியார் ஆடி இருக்கலாமா? எவ்வளவு ஜென்யூனா, எவ்வளவு நல்ல மனுஷனா இருந்திருக்கணும், எவ்வளவு மக்கள். ஒரு தப்பு நடந்துருச்சு சார், விஜயா சார் பதிலே அளிக்க மாட்டார், விஜயா சார் வாய் மூடி மௌனியா இருக்காருன்னு கேட்கறாங்க. கேட்கும் பொழுது சார் இது ஒரு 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 என்ன சொல்றது, நினைச்சு பார்க்க முடியாத ஒரு துயரம். இந்த துயரம் எனக்கே இவ்வளவு தூரம் கனெக்ட் ஆகுது அப்படிங்கும்போது இந்த துயரத்துல மோஸ்ட் ரெலவெண்டான பர்சன் வந்து vijay தான். அப்போ vijay வந்து ரொம்ப கஷ்டத்துலையும் கவலையில இருப்பார். அவர் நம்ம இப்போ சோதிக்க வேண்டான்றாரு எடப்பாடியார் அவர்கள். அவர் நினைச்சிருந்தாருன்னா இதை வச்சு இதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி தான், இதுக்கு காரணம் vijay தான், ரெண்டு பேரையும் கைது பண்ணு, இனிமே எந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கு vijay போகக்கூடாது, விஜயை உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ள வை, இல்லைன்னா புஷியானதே அரெஸ்ட் பண்ணி உள்ள வை, இந்த என் மக்கள், என் கரூர் மக்கள், என்னுடைய மாவட்ட மக்கள், என்னுடைய ஜாதிக்காரன் அவ்வளவு பேரும் செத்து போனவன், அவன் பூரா நல்லா இருக்கணும் அப்படின்னு எடப்பாடியார் நினைச்சா பண்ணிருக்குமா பண்ண முடியாதா? அந்த மனசு விஜய்க்கு இருக்கா? இது ஆமா, I take the responsibility, இவங்க எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், இனிமேல் நான் என்ன பண்றேன், என்னுடைய மொத்த அதாவது பயண திட்டத்தையும் நான் மாத்துறேன். இனிமேல் நான் எங்க போனா போற இடத்துல ஒரு மேடை இருக்கும், அந்த மேடையில இவ்வளவு பேரை தான் கூப்பிட்டு வரணும், வெளி மாவட்டக்காரங்களை முதல்ல வண்டி ஏற்றி அவன் ஊருக்கு அனுப்பிட்டு தான் நான் பேசவே போறேன். இல்லைன்னா ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறேன். சேலம் மாவட்டத்திலேருந்து மாவட்ட செயலாளர் ஒருத்தன் கார்ல, கருப்பு கலர் கார்ல வரான், அவன் ஒரு ஆம்புலன்ஸை போட்டு அடிச்சிருக்கான். ஆம்புலன்ஸை போட்டு அடிச்சு ரோட்ல கார் நின்றுட்டு போலீஸ்ல போய் சண்டை போட போறான். போலீஸ் வெளுத்து அனுப்பிச்சு. அவன் யாருன்னா தாவேக்காவுடைய சேலத்துல ஒரு மாவட்ட பொறுப்பாளர், அவன் அடிச்சு அனுப்பிச்சு. சேலம் மாவட்டத்துல இருந்து உனக்கு என்ன வேலை, நீ எதுக்கு வந்த ஃபர்ஸ்ட்?
இந்த கிளாரிட்டி vijay கொடுக்கணும். சேலம் மாவட்டத்திலிருந்து எதுக்கு இங்க ஒருத்தன் வரான், வரணும்னு அவசியமே கிடையாது சார். அவன் இந்த கிளாரிட்டிலாம் vijay ரெடி பண்ணி இது எல்லாத்துக்கும் நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், நாங்கள் பார்க்குறோம், வைக்கிறோம். இவங்க குடும்பம் இதுமாரி இறந்து போன அப்பா இருந்தாருன்னா அவங்க மகளை நாங்கள் எடுத்து தத்தெடுத்து வளர்க்குறோம் வைக்கிறோம்னு எவ்வளவு சொல்லலாம் தெரியுமா vijay நினைச்சா. அவர் ஒரு நாள் சம்பளத்தை மொத்த பேருக்கும் கொடுத்துட்டு போயிட்டார். ஒரு அதாவது ஒரு புஸ்ஸி ஆனந்த் சேஃப்டிக்கு, புஸ்ஸி ஆனந்த் கார் உள்ள வரும்போது சேஃப்டிக்கு சுத்தி ஒரு 6 பேர் இருக்கிறான். அவர் காருக்குள்ள இப்படி உட்காந்துருக்காரு புஸ்ஸி ஆனந்த். வீடியோ இருக்கு சார், இப்படி உட்காந்துருக்காரு அவர். அவருக்கு என்ன தேவை? கூட்டத்தை கூட்டுறதுல உங்களுக்கு என்ன அப்படி? ஒரு இடத்துல போலீஸ்காரன் கூட சண்டை போட்டுருக்காங்க, போலீஸ்காரன் இங்க வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன். புஸ்ஸி ஆனந்த் வச்சுட்டே போலீஸ்காரர் கிளி கிளி கிழிக்கிறார் அவங்கள. இதே வேலையாடா உங்களுக்கு அப்படின்னு கிழிக்கிறார். அதையும் மீறி தேங்காய் போட்டு வெடலையை போட்டு போறாரு. அதாவது இவங்க எங்கெங்கெல்லாம் vijay வராங்களோ அங்கெல்லாம் போல தேங்காய் வெடலையை போட்டு திருஷ்டி சுத்தி தான் அவர் உள்ள அனுப்புவாங்களாம். இதெல்லாம் எதுக்கு? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உன் நோக்கம் என்னடா? நீ போய் ஒரு அரசியல் நீ என்ன சொல்ல போற, உன் கருத்தை பேசிட்டு நீ போய் வந்துட போற. இன்னைக்கு அதை எடுத்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அடிமை மாதிரி ஆன்லைன்ல உங்க ஆளுகள் லட்சம் பேர் இருக்கான், அவன் பாத்துக்கிற போறான். நீ எதுக்கு ரோட்ல ஆளுகளை கூப்பிட்டு ஆளுகளை சாகடிச்சுக்கிட்டு இருக்க? நீ கண்டுக்கிடவும் மாட்டேங்கிற. நீ எதை கண்டுக்கிட்டாலாவது பிரச்சனை இல்லை. ஏற்கனவே 5 வருஷம் தான், 3 வருஷம் தான், அதுக்கு ஒரு அந்த மாநாட்டில் ஏறி ஒரு ஆழ்ந்த இரங்கல், ஒரு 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 சின்ன ஒரு அமௌண்ட் தொகையை வந்து ரெமுனரேஷனாக கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி எதையாவது பேசிருக்கியா? நீ அப்பமே பேசல. இப்போ நீ செத்தனா என்ன? நாளைக்கு எனக்கே ஒரு பயம் வருது. நான் இப்போ என் ஊருக்கு நாங்குநேரி, இப்போ நாங்குநேரியில் போறேன் அப்படின்னு போய் நின்ட்டான் அப்படின்னா, இப்போ ஒருவேளை சார் அந்த தெரு முனையில நின்று பார்த்துட்டு போயிருவேன், அந்த தெருவுல இருந்து வந்தவங்களாம் செத்து போயிருக்காங்க சார். அந்த மாதிரி நாளைக்கு என் வீட்டு தெருக்குள்ள வந்து எதையாவது பாக்குறேன்னு என் பொண்டாட்டியோ என் தங்கச்சியோ எங்க அக்காவை யாராவது போய் நின்று ஏதாவது செத்து போயிட்டாங்கன்னா எவன் சார் பொறுப்பு? நான் என்ன சொல்றேன்னா, vijay இனிமே ஊருக்குள்ளே வர விடாது, அடிச்சு வெளியில அனுப்புங்க. அந்த சொன்ன டைமுக்குள்ள வரலையா வெளில அனுப்புங்க அவனை. அப்படிலாம் ஒன்றும் பெரிய என்ன என்ன பண்ணிட போறான் வந்து ஒன்றும் பண்ண மாட்டான். இதே மாதிரி அவனு நாளைக்கு வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு வந்து என்ன சொல்றது அரசாங்கமே அவனுக்கு கிடைச்சிருந்தாலும் அவன் அவனுக்கு தேவையான ஊழலை பண்ணிட்டு போத்தான் போறான் வெளில. ரைட்டா? ஒண்ணுமே இல்லை. நீங்க போட்டு இனிமேல் சொன்ன டைமுக்கு vijay வரலாம், vijay அடிச்சு அனுப்புங்க சார். காரோட காரோட அனுப்பிடுங்க, அவ்வளவுதான்.
மிக்க நன்றி சார், பரவல் தகவல்கள். நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.